Instagram நண்பர்களே, மைசூருக்கு ஒரு ஷூட்டிங்க்கு போகிறேன். ட்ரெயினில் நான் 8வது படித்த பஸ் பாஸை கொண்டு கொடுத்தேன். பேக்கெல்லாம் தூக்கிட்டு வெளியே எறிஞ்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாவ. இப்போ சங்கடப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் ரயில்வே ஸ்டேஷனில். காசும் கிடையாது டிக்கெட் எடுக்கிறதுக்கு. ஏகப்பட்ட சங்கடமாக இருக்குது.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா சதக்குனதுடா.
வணக்கண்டா புள்ள, நான் ஒரு லூசு. நான் குடிக்க போறேன் பாதாம் பால் ஜூஸு. பாதாம் பால் ஜூஸு பயலுகடா.
Come look at this.
Bala, ஏன் உங்க பையன் கிணத்துக்குள்ள போய் படிக்கிறான்? காலா, நான் தான் அவனை ஆழமா படிக்க சொன்னேன். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
அண்ணாமலை ஐயா, உங்களுக்கு ஒன்று விஷயம் தெரியுமா? நம்ம வெள்ள நிவாரண அன்னைக்கு நீங்கள் யாரும் ஹெல்ப் பண்ணலை. டிவிகே அண்ணா அவங்களோட தொண்டர்கள் தான் ஹெல்ப் பண்ணாங்க.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
என்ன பேச்சு பேசுறீங்க? இடுப்பு கிள்னாங்க, தண்ணியை குடிச்சாரு, சிகரெட் அடிச்சாருன்னு பேசி நிற்கிறீங்க. நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணீங்களா சதர்ன் ரயில்வேக்கு?
Hi guys, நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் காய்ஸ். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிறோம் காய்ஸ்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
துத்துறோம் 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 காய்ஸ். இதான் காய்ஸ் கோயில். நீங்கள் முடிஞ்சால் வந்து பாருங்கள்.
மேலும் முக்கியமா இளைஞர்களுக்கு இந்த மாதுளம்பழத்தை எப்படி சாப்பிடுவதால் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் சொல்லித்தரேன். முதல்ல எடுத்துக்கோங்க. எடுத்து வாயில வையுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஏங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தோட்டத்துக்கு வந்தோம்.
ஆமாம், தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இதுதான் ஆடு.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படியும் இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
இது மாடு, அது மரம், மரம், இதுதான் மரம்.
What bro? ஏன் bro? Why bro? It's wrong bro.
அடங்கொம்மால.